யோவான் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 11 முடிய உள்ள வசனங்களை வாசித்து பாருங்கள். John chapter 2 verses 1 to 11. கானா ஊர்ல ஒரு திருமணம் நடந்தது. அந்த திருமணத்தில் ஒரு குறை ஏற்பட்டது. என்ன குறை? அந்த திருமணத்தில் ரசம் தீர்ந்து விட்டது. ரசம் தீர்ந்து விட்ட உடனே எல்லாரும் ரொம்ப ஐயோ என்ன செய்யறதுன்னு தவிக்கிறாங்க. ஒரு கல்யாணத்துல சாப்பாடு இல்லைன்னா எவ்வளவு பெரிய குறை, குடும்பத்துக்கே அவமானம். இந்த நேரத்துல அன்னை மரியாளுடைய உள்ளத்துல ஒரு நம்பிக்கை வருது. என்ன நம்பிக்கை? அட இதுக்காயா பயப்படுறீங்க? என் பையன் எங்க இருக்கான், என் பையன் எங்க இருக்கிறான், அவர் உன்னத கடவுளுடைய மகன், அந்த இயேசு இங்க இருக்கும் பொழுது எதுக்கு ஐயா நீங்க கவலைப்படுறீங்கன்னு சொல்லிட்டு நேரா போறாங்க அன்னை மரியாள். யாருக்கிட்ட? இயேசுகிட்ட போய், மகனே ரசம் தீர்ந்து விட்டது. அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஏன் நேரம் இன்னும் வரலன்னு சொல்றாரு. இப்படி சொன்ன பிறகும் அன்னை மரியாள் என்ன சொல்றாங்க? அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். என்ன சொல்றாங்க? அப்படிதான் சொல்லுவாரு, அவர் சொல்றதெல்லாம் செய்யுங்கப்பா. உடனே இந்த பணியாளர்கள் ஆண்டவர் சொல்றாரு, ஜாடிகளை எல்லாம் தண்ணீரால நிரப்புங்க. அன்னை மரியாள் சொன்னதுக்கு அப்புறம் ஆண்டவர் சொல்றார், இயேசு சொல்றாருங்க, ஒருவேளை அவர் சொல்றதெல்லாம் செய்யுங்கன்னு மரியாள் சொல்லலைன்னா ஆண்டவர் அப்படியே விட்டுருப்பார். பக்கத்து தெருவில் போய் தான் வாங்கிட்டு வாங்கடா அப்பாடான்னு சொல்லிட்டு விட்டாலும் விட்டுருப்பார். அன்னை மரியாள் இருந்த விசுவாசத்தை ஆண்டவர் பார்க்கிறார். பார்த்தீங்களா? தண்ணியை நிரப்புங்கன்னு ஆண்டவர் சொன்னதையும் அத்தனை பேர் நிரப்புறாங்க. அந்த இடத்துல ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறார். ஹல்லேலூயா. சாதாரண தண்ணீருங்க, தண்ணீர் திராட்சை ரசமாக மாறியது. ஒரு திராட்சை ரசம் பண்ணணும்னா எவ்வளவு வேலை செய்யணும். அதை பறிக்கணும், புழியணும், ரசம் எடுக்கணும், அப்புறம் அதை பதப்படுத்தி வைக்கணும், பல நாட்கள் ஆகணும். ஆண்டவர் இயேசு ஒரு நிமிடத்திலே அற்புதத்தை செய்தார். அந்த திருமணத்தில் இருந்த குறையை என் ஆண்டவர் நிவர்த்தி செய்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் இயேசு அன்னை மரியாளுடைய விசுவாசத்தை பாராட்டி ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார். நல்லா கவனிக்கிறீங்களா? உன் வாழ்க்கையில குறையை ஆண்டவர் நீக்கணும்னா நீங்கள் என்ன செய்யணும்? விசுவசிக்கணும். பர்த்திமேயுகிட்ட இருந்த விசுவாசம், ஒரு மரியாள் மார்த்தாகிட்ட இருந்த விசுவாசம், இந்த சிறு பேய் பிடித்த அந்த சிறுவனுடைய தந்தை இருந்த அரகுற விசுவாசத்தை பாருங்க. அன்னை மரியாள்கிட்ட இருந்த முழுமையான விசுவாசத்தை பாருங்க. என் பையன் நிச்சயம் அற்புதம் செய்வான். இன்னைக்கு அதே அன்னை மரியாள் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து என்ன சொல்றாங்க? என்ன சொல்றாங்க? அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். ஆண்டவர் இயேசு என்ன சொல்றாரு? மத்தேயு 4ஆம் அதிகாரம் 17வது வசனம், மேத்யூ சாப்டர் 4:17 மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது. அன்னை மரியாள் என்ன சொன்னாங்க? இயேசு சொல்றதெல்லாம் செய்யுங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்குன்னா நீ என்ன செய்யணும்? இயேசு என்னென்ன சொல்றாரோ அதெல்லாம் செய்யணும். இயேசு ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு? ஒன்னு ஒன்னு பாயிண்டா சொல்றேன், அப்படியே கேட்டுங்க. முதலாவதாக ஆண்டவர் சொல்றது, மனம் மாறுங்கள், விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது. மத்தேயு 4:17. ரெண்டாவது ஆண்டவர் இயேசு சொல்றாரு லூக்கா 10:27, உன் கடவுளாகிய ஆண்டவரை உன் முழு இதயத்தோடும் உன் முழு உள்ளத்தோடும் உன் முழு ஆற்றலோடும் உன் முழு மனதோடும் ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக.
முதல்ல ஆண்டவர் என்ன சொல்றாரு? மனம் மாறுங்கன்னு சொல்லி போதிக்கிறார். என்ன சொல்றாரு? மனம் மாறுங்க. அத்தனை பேரும் மனம் மாறுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்ல ஒரு பாவ அறிக்கை செய்யணும். நல்ல ஒரு பாவ சங்கீதனம் பண்ணுங்க. பாவ அறிக்கை நீங்க செய்தாதாங்க ஆண்டவர் உன் குறையை இந்த நாளில் நிவர்த்தி வைப்பார். நல்ல ஒரு மன மாற்றத்துக்குள்ளாக கடந்து வாங்க. அடுத்ததாக யாரை அன்பு செய்யணும்? உன் முழு உள்ளத்தோட, உன் முழு வலிமையோட, உன் முழு ஆற்றலோட யாரை அன்பு செய்யணும்? ஆண்டவரை அன்பு செய்யணும். எத்தனை பேர் உண்மையிலே ஆண்டவரை அன்பு செய்யறீங்க சொல்லுங்க பார்க்க. மிக மிக குறைவார். ஆண்டவரை அன்பு செய்யறதுன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க? ஒருவேளை ஒரு பையனை ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குன்னா அன்பு செய்யறேன்னு சொன்னா என்ன செய்வீங்க? அப்பப்போ ஃபோன் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா? ஹலோ ஹலோ ஹலோ, எங்கே இருக்க, எங்கே போன, உனக்காக 10 நிமிஷமா வெயிட் பண்றேன். 10 நிமிஷம் வெயிட் பண்ணாரா? அதுக்கு ரொம்ப பெரிய காரியம். அப்ப எப்ப பார்த்தாலும் அவங்களோட பேசணும்னு ஆசைப்படுவோம். பண்ணுவீங்க, படுவீங்களா பட மாட்டீங்களா? ஆண்டவரை நீ அன்பு செய்யறனா அவர் கூட நீங்க பேசணும்னு ஆசைப்படணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜெபிக்கணும்னு அர்த்தம். ஜெபத்துல எத்தனை பேர் உட்காடுறீங்க? மாசத்துக்கு ஒரு முறை வர்றீங்க, தப்பே இல்லை, தப்புன்னு சொல்லல. தினைக்கும் நீ ஆண்டவரை நம்புறியா? தினைக்கும் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறையா? கரங்களை உயர்த்துறியா? மாசத்துக்கு ஒரு முறை ஆண்டவரை அன்பு செய்தா இது போதுமா? பத்தாது. உன் முழு உள்ளத்தோட, அறகுறை இதயம் இல்லை, உன் முழு ஆற்றலோட, உன் முழு வலிமையோட ஆண்டவரை அன்பு செய்யணும். அப்படின்னா ஜெபத்துல அமரணும், பைபிள் படிக்கணும், வார்த்தையை வாசிக்கணும், ஜெபிக்கணும், துதிக்கணும். ஒவ்வொரு நாளும் ஜெபித்து துதித்து நீ காத்து கொண்டிருந்தாய் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற குறையை என் ஆண்டவர் நிவர்த்தி செய்து வைப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோவான் 13ஆம் அதிகாரம் 34வது வசனம், நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும். இது இயேசு சொல்ற மூணாவது காரியம். முதல்ல மனம் மாறணும், ரெண்டாவது ஆண்டவரை அன்பு செய்யணும், மூன்றாவது யாரை அன்பு செய்யணும்? அயலாரை அன்பு செய்யணும். யாரை அன்பு செய்யணும்? அயலாரை, உன் பக்கத்தில் இருக்க, அக்கம் பக்கத்தில் இருக்க அத்தனை பேரையும் அன்பு செய்யணும்னு சொல்றாரு. தியானம் முடிஞ்சிட்டு பஸ்ஸில் ஏறும்பொழுது, ட்ரெயினில் ஏறும்பொழுது சீட்டு உனக்கு வேணும்னு ஆசைப்படுவீங்களா, இல்லை அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுவீங்களா? அந்த பஸ்ஸில் அப்படியே ஏறும்பொழுது டம்க்குன்னு ஒரு இட்டு இடிச்சு அந்த அக்கா வெளியே தள்ளிட்டு உள்ளே ஏறி முதல்ல மொதல் சீட்டு எனக்கு தான்ப்பா வேணும். அது எங்கேயோ அந்த அம்மா கஷ்டப்பட்டு முட்டி வலியோட ஏறி வருது, அதுக்கு இந்த சீட்டை கொடுப்போம், பரவாயில்ல, அது கொஞ்சம் வயசானவங்கன்னு சொல்லிட்டு என்னைக்காவது அன்பு உங்க உள்ளத்தில் வருதா? இங்கே சொல்லுவீங்க எல்லாம் சூப்பரா, அயலாரை அன்பு செய்கிறேன், எங்க செய்கிறீங்க? அடுத்தவங்களை அன்பு செய்ய பழகணும். உங்க அன்றாட வாழ்க்கையில் அன்பு செய்யணும். தியான இல்லத்து உள்ள உட்காந்து இது ஒன்று சொல்றது ஒன்று, நீங்க வாழற வாழ்க்கை ஒன்றுன்னு இருக்கக்கூடாது. ஒரு சில கிறிஸ்தவர்கள் ஆலயத்தில் சூப்பராக இருப்பாங்க, குடும்பத்தில் போய் பார்த்தா ஐயோ ஐயோ இவங்கெல்லாம் கிறிஸ்தவங்களான்னு தோணும். வெளியில பார்த்தா இவங்க கிறிஸ்தவங்கன்னு அடையாளம் கண்டுபிடிக்கவே முடியாது. அவங்களுடைய பேச்சும் கிறிஸ்தவர்கள் போல இருக்காது, அவங்களுடைய மூச்சும் கிறிஸ்தவங்க போல இருக்காது. அவங்க நடையும் பாவனையும் ஆண்டவர் இயேசுவு போல இருக்கவே இருக்காது. இருந்தாலும் ஜெப கூட்டத்துக்கு வருவாங்க, ஜெபிப்பாங்க, துதிப்பாங்க. ஐயோ அவங்க ப்ரேயர் பண்றதை பார்க்கணுமே, ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு. வீட்டுக்காரர் அன்பு செய்கிறியா? உன் மனைவி அன்பு செய்கிறியா? உன் பிள்ளைகளை அன்பு செய்கிறியா? உன் மாமியார் மருமகளை நீ அன்பு செய்கிறியா? இவங்களெல்லாம் அன்பு செய்யாம ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீங்க பெரியவர் நல்லவர், நீங்க என்னை காப்பாத்துவீங்க, அற்புதம் செய்யுங்க, என் குறைகளை நிறைவாக்குங்கன்னா உன் குறையை நிறைவாக்குவாரா? நிறைவாக்கவே மாட்டார். முதல்ல அவர் சொல்வதை செய்யுங்கள். அவர் என்ன சொல்றாரு? இதை செய், இதை செஞ்சா உன் வாழ்க்கையில் இருக்க குறையை ஆண்டவர் நிவர்த்தி செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. லூக்கா 6ஆம் அதிகாரம் 31வது வசனத்தை வாசித்து பாருங்கள். பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அதையே நீங்களும் பிறருக்கு செய்யுங்கள். ஒரு சிலர் என்னை எல்லாரும் அன்பு செய்யணும், என்னை எல்லாம் நல்லா கவனிக்கணும், எல்லாரும் என் கூட பாசமாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ எப்படி அடுத்தவர்கள் உன்னை அன்பு செய்யணும், பாதுகாக்கணும், நேசிக்கணும்னு ஆசைப்படுறியோ அதே போல நீயும் அடுத்தவர்களுக்கு செய் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் வீட்டுக்காரன் என்ன அன்பு செய்யறதே இல்லை சாமி, எப்படி அன்பு செய்வான்? முதல்ல நீ என்ன செய்யணும்? நீ அன்பு செய்யணும், அவங்ககிட்ட பாசமா பேசணும். என் மனைவி என்ன கவனிக்கிறதே கிடையாது, அவளுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்துருக்கிறியா? அவங்களுக்கு என்னென்ன தேவை இருக்குது, வீட்டில் அரிசி இருக்கா, பருப்பு இருக்கா, எண்ணெய் இருக்கா, ராத்திரிக்கு சோறு இருக்கா, இதெல்லாம் நீ கவனிக்காம என் மனைவி என்ன அன்பு செய்யணும் அன்பு செய்யணும்னு சொன்னா எப்படி அன்பு செய்வார்? கிடைக்கிற காசை எல்லாம் குடி பழக்கத்துக்கும் சூதாட்டத்துக்கும் வீண் முறையில் எல்லாத்தையும் நீ செலவழிச்சிட்டு வீட்டில் எனக்கு நிம்மதி இல்லை, நிம்மதி எப்படி நிம்மதி இருக்கும்? பிறர் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீ விரும்புகின்றாயோ அதை நீ அவர்களுக்கு செய். முதல்ல நீங்க செய். எப்படிதான் உன் வீட்டுக்காரன் தான் இன்னையிலிருந்து நீ அன்பு செய்ய ஆரம்பி, உன் மனைவி அன்பு செய்ய நீ ஆரம்பி. இப்படி நீ செய்ய நீங்க முயற்சி எடுத்தால் குடும்பத்துல சமாதான சந்தோஷம் வரும். நீ நிறைய பேர் சொல்றது என்ன, திருந்த வேண்டியது நான் கிடையாது சாமி, அவ தான் திருந்தணும், அவன் தான் கெட்டவன். சரி ஒத்துக்கிறேன், அவங்க தான் கெட்டவங்க, அவர் தான் சரியில்லை. உன்னுடைய வாழ்க்கையில ஒரு குறையும் இல்லையா, உன் மேல எந்த தப்பும் இல்லையா? அப்படியே நீ ஒரு தப்பும் பண்ணலனாலும் நீ பரிசுத்தமான மகனா மகளாக இருந்தா என்ன செய்யணும்? அந்த குறைகளை அனுசரித்து போகணுமா போகக்கூடாதா? அப்புறம் எதுக்கு எரிஞ்சு எரிஞ்சு விடுற, எதுக்கு அங்கங்க போய் அலையிற? அப்ப துன்பங்களை தாங்குற சக்தியே உனக்கு கிடையிலையே, பொறுமையே உன் வாழ்க்கையில இல்லையே. அருமையான கிறிஸ்தவ பெருமக்களே, என் கணவன் மாறணும், என் மனைவி மாறணும், என் பிள்ளைகள் மாறணும், மாமனார் மாறணும், மாமியார் மாறணும், மருமகள் மாறணும் ஆசைப்படுறீங்களே, நான் மாறணும் அப்படின்னு என்னைக்காவது நினைச்சது உண்டா? நீ நினைச்சு பார். அடுத்தவங்க உனக்கு என்னென்ன செய்யணும். நான் வீட்டுக்குள்ள வரேன், என் மனைவி என்னங்க எப்படி இருந்தீங்க, நாள் எப்படி போச்சு, சாப்பிட்டீங்களா முதல்ல ஒரு வார்த்தை கேட்கறது இல்லை அப்படின்னு சொல்றேன்னா முதல்ல நீ கேளு. நீ அப்படி கேட்க, உன் மனைவி கேட்கணும்னு ஆசைப்பட்டா நீ என்ன செய்யணும்? நீ கேளு, என்னம்மா சாப்பிட்டியா, வீட்டில் இருந்தியே, எல்லாம் வீட்டில் எல்லாம் நல்லா போச்சா, நீ கேளு. நீ கேட்க கேட்க அவன் மனசு மாறுவா. ஹல்லேலூயா, அயலாரை அன்பு செய்யுங்க. அடுத்தவங்க உங்களுக்கு என்ன செய்யணும் நீங்க ஆசைப்படுறீங்களோ அதை நீங்க அவர்களுக்கு செய்யுங்கள். அப்பொழுது ஆண்டவர் உன்னுடைய குறையை நிவர்த்தி செய்து வைப்பார். ஹல்லேலூயா. யோவான் 6ஆம் அதிகாரம் 63வது வசனம், ஜான் சாப்டர் 6:63 சொல்லுது, வாழ்வு தருவது தூய ஆவியே, ஊனியல்பு ஒன்றுக்கும் உதவாது. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவருடைய வார்த்தை வாழ்வை கொடுக்கின்றது. அருமையான கிறிஸ்தவ பெருமக்களே, பைபிளை சகோதரர் கேட்டார், எத்தனை பேர் பைபிள் வச்சிருக்கீங்க படிக்கிறீங்கன்னு கேட்டார். தயவு செய்து படி. நீ பைபிளை படிக்காம ஆண்டவருடைய வார்த்தையை உன் மனசுக்குள்ள வைக்காம நீ என்ன ஜெபம் பண்ணாலும் உன் குறை ஆண்டவர் நிறைவாக்க போக மாட்டாரு. நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுக்குள்ளும் நிலைத்திருந்தால் நீங்க விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். பார்த்தீங்களா? எப்ப சொல்றாரு? உன் குறை எப்ப தீரும்? நீங்க என்னுள்ள இருக்கணும், என்னுடைய வார்த்தைகள், பைபிள் எழுதப்பட்ட வார்த்தைகளை படிச்சு படிச்சு உன் இதயத்துல நிறுத்தி வைத்திருக்கிறாய் என்றால் நீ விரும்பி கேட்பதையெல்லாம் என் ஆண்டவர் செய்வேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ ஆண்டவருடைய வார்த்தையை படிக்க. அதான் பிற்பாடு ஆண்டவர் இயேசு என்ன செய்ய சொல்றாரு? மத்தேயு 16ஆம் அதிகாரம் 15வது வசனம், மேத்யூ சாப்டர் 16:15, உலகமெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். ஆண்டவர் இயேசு என்ன சொல்றாரு? உலகெங்கும் போய் படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை சொல்லுங்கள். எல்லார்கிட்டும் ஆண்டவர் இன்னும் உயிரோடு இருக்கிறாரு. என் குறைய தீர்த்து வச்ச கடவுள் உன் குறையையும் தீர்த்து வைப்பார் என்று சொல்லு, நற்செய்தியை பறைசாற்று அப்படி என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. லூக்கா 12ஆம் அதிகாரம் 40வது வசனம், நீங்கள் ஆயத்தமாயிருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். இறுதியாக நீங்க நினையாத நேரத்தில் ஆண்டவர் இயேசு வரப்போறார். ரெண்டாம் முறையா நிச்சயம் ஆண்டவர் இயேசு வரப்போறார். அவருடைய வருகை சமீபத்தில் இருக்கின்றது. பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் நடக்கிற சண்டைகள், போர்கள், நடக்கிற நினைப்பெல்லாம் பார்த்தாக்க உண்மையிலேயே நமக்கு எல்லாருக்குமே நன்றாகவே தெரிய வருது. ஆண்டவருடைய இறுதிகால அறிகுறிகள் தெளிவாகவே நடந்து கொண்டிருக்கின்றன. பிரியமானவர்களே, இன்றைய நாளில் உன் ஆத்துமாவை தயாரி. இந்த நேரத்தில் இயேசு வந்தாக்க நான் அவரோட பரலோக இன்பத்துக்குள்ளாக கடந்து போகணும், அது போல நான் பரிசுத்தமா வாழ்வேன் என்று சொல்லி உன்னையே பரிசுத்தப்படுத்தி அவருக்காக காத்திரு. என் தேவன் உன்னை கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா.